இங்க நம்ம ஊர் பேரை பார்த்தீங்கன்னா பழைய ஊர்ல மாத்தி இப்ப ஹள்ளி ஹள்ளி ஹள்ளின்னு இங்க நான் இருக்கிற அச்சம்பட்டி பேச்சு வழக்குல அச்சம்பட்டின்னு தான் இருக்குது. ஆனா அச்சன் ஹள்ளி, மாரண்ட ஹள்ளி, சோமன் ஹள்ளி, ஒரு பேச்சு வழக்குல மக்கள் பேசுற சோம்பட்டின்னு தான் பேசுறாங்க. ஆனா பதிவுகள்ல பதிவேடுகள்ல இருக்கு. அதனால மீண்டும் அந்த பழைய பேரே வரணும். இது இப்போ கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் பேசியிருக்கிறேன். இதனால ஒன்றும் பெரிய நட்டம் இல்லை. ஏன் இன்னொரு ஹள்ளிங்கிறது என்னன்னு யாருக்குமே தெரியாது. அதனால பழைய மாதிரியே இந்த பட்டி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு பெரிய நகரங்களுக்கு பட்டின்னு தான். ஆண்டிப்பட்டி மிக முக்கியமான இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அது மாதிரி இது செய்யணும்.
காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற கோரி விரைவில் ஏதாவது போராட்டம் ஏதாவது அறிவிக்கிறீங்க?
கட்டாயம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை, அரசை வலியுறுத்துகிற போராட்டமாக கலந்து பேசி சீக்கிரம் முடிவெடுக்கும். சொல்றேன், சீக்கிரம் சொல்றேன், விரைவில் சொல்றேன்.
நிறைய பேர் கடையெடுப்பு போராட்டம் நடத்தணும், அப்பதான் மக்கள் ஆதரவு தருவான்னு சொல்றாங்க.
அது இங்க பல கோணங்கள்ல எங்க நிர்வாகிகள் பேசும் பொழுது வருத்தத்துல, வேதனையில, ஆதங்கத்துல மனசு நொந்து இது நடக்காதா அப்படிங்கிற ஏக்கத்துல, ஆதங்கத்துல பல்வேறு போராட்டங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கலந்து பேசி எங்க மருத்துவரையா சென்னை அன்புமணி நாங்கெல்லாம் கலந்து பேசி ஒரு நல்ல போராட்டத்தை விரைவான அறிவிப்போம்.
ஏன்னா ஏதாவது கேட்டு வேற எதனா கேட்டு.
வேற ஏதாவது செய்தி இருக்கா?